அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் வெல்னஸ் ஷோ. இன்றைக்கி வெல்னஸ் ஷோ டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிடிடி, DegenerativeDiscDisease. தமிழில் சொல்லணும் அப்படின்னா முதுகு எலும்பு டிஸ்கில் இருக்க ஒரு பிரச்சனைங்க. அதை பற்றி இன்றைக்கி விரிவாக கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ஷோக்கு இதை எளிதாக சொல்லி புரிய வைக்கிறதுக்காக நம்ம கூட இருக்கவர் பார்த்தீங்கன்னா திருப்பூர் AMC மருத்துவமனையை சேர்ந்த டாக்டர் வினோத்குமார். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நிகழ்ச்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களை பற்றி ஒரு சின்ன செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் கொடுக்க முடியுங்களா?
கண்டிப்பாங்க. என் பேர் டாக்டர் வினோத்குமார். பிறந்தது வளர்ந்தது எல்லாமே வந்து திருப்பூர் தாங்க. 10th வரைக்கும் வந்து திருப்பூர் கே செட்டிப்பாளையத்தில் விவேகானந்தா ஸ்கூலில் படித்தேன். +1 +2 திருச்செங்கோட்டில் வித்யா விகாஸில் படித்தேன். அதுக்கப்புறம் 2009லேருந்து 2015 வரைக்கும் MBBS Thanjai மருத்துவக் கல்லூரியில் முடித்தேன். அதுக்கப்புறம் 2018 to 2021 வந்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிராவில் ரூரல் மெடிக்கல் காலேஜ் அப்படின்ற அந்த மருத்துவக் கல்லூரியில் வந்து MS ortho முடித்தேன். அதுக்கப்புறம் வந்து டெல்லியில் டிஎன்பி ஆர்த்தோ கிளியர் பண்ணுங்க. இப்போ வந்து நான் AMC super speciality ஹாஸ்பிட்டலில் வந்து ஆர்த்தோபெடிக்ஸ் சர்ஜனாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
சார், பொதுவாக DegenerativeDiscDisease அப்படின்னா என்ன டாக்டர்?
DegenerativeDiscDisease அப்படின்னாங்க இரண்டு முதுகு தண்டுவட எலும்புகளுக்கு நடுவில் ஜெல்லி போன்ற ஒரு அமைப்பு இருக்குங்க. அதைத்தான் டிஸ்க் அப்படின்னு சொல்லுவோம். அது நாளடைவில் வந்து அதனுடைய வேலையை செய்ய முடியாமல், அது ஒரு ஷாக் அப்சார்ப்ஷனை வந்து செய்ய முடியாமல் அது செயலிழந்து போகுது அப்படின்னா அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு தான் இந்த DegenerativeDiscDisease அப்படின்னு சொல்லுவோங்க. இன்னும் விரிவாக சொல்லணும் அப்படின்னாங்க, நம்மளுடைய டிஸ்கில் வந்துங்க ஜெல்லி போன்ற அமைப்புக்கு ஒரு முக்கியமான காரணமே புரோட்டியோகிளைக்கன் அப்படின்ற வேதிப்பொருள் தான். இதுதான் அந்த ஜெல்லி போன்ற அந்த பிசுபிசுப்பு தன்மையை அதற்கு கொடுக்குதுங்க. ஆனால் வயதாகும் போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த புரோட்டியோகிளைக்கனுடைய அந்த தரம் வந்து குறைஞ்சு போகுது. அதனால் ஜெல்லி போன்ற அமைப்பை வந்து அதனால் வந்து கண்டினியூ பண்ண முடியல. இரண்டாவது, ஒரு சிலருக்கு வந்து மரபணுவில் ஏற்படக்கூடிய மாற்றம் காரணமாக அந்த ஜெல்லியினுடைய தரம் வந்து முன்னாடியே குறைவாக இருக்கும். அதனாலையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் மெட்டபாலிக் காசஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய டயபெட்டிஸ் பிரச்சனை இருக்கிறதோ இல்லை அல்காப்டினூரியா போன்ற அந்த பாதிப்புகள் இருந்தாலும் கூட அதனாலையும் வந்து DegenerativeDiscDisease ஏற்படலாங்க. அது மட்டும் இல்லாமல் நியூட்ரிஷன், நம்ம வந்து தண்ணீர் முறையாக குடிக்கலை, அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய டிஸ்க்குக்கு தேவையான கொலாஜன் நிறைந்த உணவுகளை எடுக்கலை, இல்லை நம்ம செய்யக்கூடிய வேலைகள் வந்து இந்த கொலாஜன் தன்மையை வந்து ரொம்பவே வந்து குறைத்து வச்சிருக்கு, இல்லை கொலாஜன் டைப் 2ல இருந்து டைப் 1ஆக மாறி இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்பட்டாலும் கூட DegenerativediscDisease வந்து ஏற்படலாங்க.
இந்த பிரச்சனை முதியவர்களுக்கு மட்டும்தான் வருமா டாக்டர்?
கட்டாயமாக வந்து முதியவர்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த DegenerativeDiscDisease ஏற்படும் சொல்ல முடியாதுங்க. ஏன் அப்படின்னாங்க, ஏஜிங் ஒரு முக்கியமான ஃபேக்டர் தான். ஆனால் அது மட்டும் இல்லாமல் மெட்டபாலிக் ஃபேக்டர்ஸ் இருக்குது. நான் முன்னாடியே சொல்லியிருக்க மாதிரிங்க, அந்த டிஸ்கினுடைய ஜெல்லி போன்ற பிசுபிசுப்பு தன்மையை வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா புரோட்டியோகிளைக்கன் அப்படின்ற புரதம் மற்றும் கார்போஹைட்ரேட் மாவு சத்து நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சத்து இருக்குங்க. அது வந்து முறையாக உருவானதா அது அதிகமான நீரை தக்க வச்சு ஜெல்லி போன்ற தன்மையை உருவாக்கும். ஆனால் டயபெட்டிஸ் பிரச்சனை இருக்குது, அதே சமயம் அவங்களுக்கு வந்து கண்ட்ரோலபிளாக இல்லாமல் ரொம்பவே வந்து சர்க்கரையின் அளவு வந்து அதிகமாக வச்சுருக்காங்க அப்படின்னாங்க, இந்த புரோட்டியோகிளைக்கனுடைய கிளைகேஷன் அப்படின்ற அந்த வேதியியல் ரியாக்ஷன் வந்து முறையாக நடக்காது. ஸோ அதனாலேயும் வந்து அவங்க டிஸ்கினுடைய தரம் வந்து குறைஞ்சி போகும். இது மட்டும் இல்லாமல் நியூட்ரிஷன் வந்து முறையாக எடுக்கல, நல்லா வந்து சத்து நிறைந்த உணவுகள் எடுக்க கிடையாது, புரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுக்க கிடையாது. அது மட்டும் இல்லாமல் தண்ணீர் அவங்க ரொம்ப குறைவாக குடிக்கிறாங்க அப்படின்னாங்க டிஸ்க்கு டீஹைட்ரேஷன் ஏற்படும். இப்படி டீஹைட்ரேஷனாக இருக்கக்கூடிய நீர் சத்து குறைந்து இருக்கக்கூடிய அந்த டிஸ்க் வந்து சீக்கிரமாகவே வந்து டீஜெனரேஷன் ஏற்படவும் வந்து சான்சஸ் இருக்குங்க. அடுத்து மெக்கானிக்கல் ஃபேக்டர்ஸ். ஒரு சிலர்னுடைய வேலை வந்து அதிகமான வைப்ரேஷன்ஸை சார்ந்ததாக இருக்கும். டிரைவிங் பண்ணுறவங்க இல்லை அடிக்கடி வந்து ட்ராவல் பண்ணுறவங்க, இந்த மாதிரி விஷயங்கள்னால என்ன ஆகுது அப்படிங்கிறாங்க, அதிகமான வைப்ரேஷன்ஸ் வந்து அவங்களுடைய முதுகு தண்டுவடத்துக்கு போகுது. இந்த வைப்ரேஷன்ஸை டிஸ்க்கு தான் கண்டினியூஸாக அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த டிஸ்க்கு இந்த அப்சர்ப்ஷனை வந்து முறையாக செய்ய முடியாததுனால அது செயலிழக்க ஆரம்பிக்கும். அதனாலேயே வந்து இளம் வயதிலேயே DegenerativeDiscDisease அப்படின்ற இந்த பிரச்சனை வந்து ஏற்படவும் நிறைய சான்சஸ் இருக்குங்க.
நீங்கள் சொன்ன மாதிரி இந்த அதிர்வுகள், அதாவது வைப்ரேஷன்ஸ் இருக்க மாதிரியான ஜாப்ஸ் செஞ்சால் கண்டிப்பாக டிஸ்க் ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்கா டாக்டர்?
கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வந்து DegenerativeDiscDisease ஏற்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. ஆனால் நார்மல் ஜென்ரல் பாப்புலேஷனை கம்பேர் பண்ணுறப்ப இவங்களுக்கு இந்த DegenerativeDiscDisease பாதிப்புனால முதுகு வலி அடிக்கடி ஏற்படுவதற்கு நிறைய சான்சஸ் இருக்குங்க. என்னதான் நம்முடைய உடல் அமைப்பு ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசப்பட்டாலும் கூட இந்த மாதிரி கண்டினியூஸாக அந்த வைப்ரேஷன் நிறைந்த ஜாப் செய்யும் போதுங்க நம்ம முறையான அந்த ப்ராப்பர் ஹைட்ரேஷன் பண்ணிட்டு இருக்கோம், கரெக்டான நேரத்துக்கு தண்ணீர் குடிச்சிட்டு இருக்கோம், நல்ல புரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய ஆரோக்கியமான உணவுகள் எடுக்கிறோம், பேக் மசில்ஸை எப்பயுமே வலிமையாக வச்சுக்கிற மாதிரி வந்து ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னாங்க, என்னதான் இந்த மாதிரி வந்து வைப்ரேஷன் நிறைந்த ஜாப் செய்தாலும் கூட நம்மளால் கட்டாயமாக வந்து இந்த டீஜெனரேட்டிவ் டிஸ்க் டிசீஸ்னால ஏற்படக்கூடிய முதுகு வலியை அவசியமாக வந்து அவாய்ட் பண்ண முடியும். வலி வந்து அதிகமாக வந்ததுக்கு அப்புறம் தான் ஹாஸ்பிட்டலுக்கே வராங்கங்க. மீதி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னாங்க, இல்லை வலி நிவாரண ஸ்ப்ரே இல்லைன்னா ஜெல் யூஸ் பண்ணிட்டு அந்த வலியை பொறுத்துட்டு இது இப்படித்தான் இருக்கும், நம்ம ஒர்க்குனால இருக்குது அப்படின்றத அக்செப்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அவங்களுடைய ஒர்க்கிங் என்வாயன்மெண்ட்டும் அவங்க எந்த பொசிஷனில் உட்காந்து வேலை செய்கிறாங்க, இதுதான் அவங்களுக்கு இப்படி ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத நம்ம சொல்லும்போது அப்போதான் அவங்க ரியலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சர்ஜரி பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. இந்த மாதிரி DegenerativeDiscDisease பாதிப்பு இருப்பவங்களில் கிட்டத்தட்ட 90% பேர்த்துக்கு எந்த ஒரு அறுவை சிகிச்சையும் வந்து அவசியமே கிடையாதுங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை அதை ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைசஸோ ஃபிசியோதெரப்பிவோ வந்து முறையாக ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதான் சரியாக போயிடுச்சுல. முதுகு தண்டுவட சர்ஜரி அப்படின்றது வந்து சாதாரணமாக வந்து நம்ம கை கால் பகுதியில் செய்யக்கூடிய அறுவை சிகிச்சை மாதிரி கிடையாதுங்க. இதில் டெஃபினட்டாக காம்ப்ளெக்சிட்டி இருக்குது. ஒரு 3லிருந்து 6 மாதம் வரைக்கும் வந்து கன்சர்வேட்டிவ் மேனேஜ்மெண்ட் மருந்துகளாகட்டும் எக்ஸசைஸ் ஆகட்டும் செஞ்சதுக்கு அப்புறமும் வந்து அவங்களுக்கு வலி தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. இவங்களுக்கு தான் வந்து நம்ம இது முதுகு தண்டுவட பகுதியில் செய்யக்கூடிய அறுவை சிகிச்சை அப்படின்ற காரணத்தினாலங்க ஒரு 4லிருந்து 6 வாரத்துக்கு வந்து அதிக டியூரேஷனில் உட்காந்துட்டு பயணிக்கக்கூடிய அந்த டிராவல்ஸை அவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து பெல்லி ஃபேட்லாம் இருக்குது, ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்காங்க அப்படின்னாங்க அவங்களுக்கு ஒரு மாதம் கூட ஆகலாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிகமாக குமிஞ்சு நிமிஞ்சு செய்யக்கூடிய வேலைகள் வேண்டாம்.